வணக்கம் நண்பர்களே. கருட புராணம் இந்து சமயத்தின் பதினெட்டு மகா புராணங்களில் ஒன்றாகும். இது விஷ்ணு பகவானுக்கும் அவரது வாகனமான கருடனுக்கும் இடையே நடக்கும் உரையாடல் வடிவில் அமைந்தது. மரணத்திற்கு பிந்தைய வாழ்க்கை, பாவ புண்ணியங்கள், சொர்க்கம், நரகம், மறுபிறவி, சடங்குகள், தான தர்மங்கள் போன்ற பல வாழ்வியல் தத்துவங்களையும் மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதல்களையும் இதில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் உரிய விளைவுகள் என்னவாக இருக்கும் என்பதையும் நற்காரியங்கள் செய்வதன் முக்கியத்துவத்தையும் இது வலியுறுத்துகிறது. நாம் மனித பிறவி எடுப்பது மரணிப்பதற்கு அல்ல, மாறாக இறைவனை அடைவதற்கு. அதற்கு நாம் ஒரு மெய்க்குருவை சரணாகதி அடைந்து அந்த நிலையை அடைய வேண்டும். இதை பற்றி நம் சேனலில் ஒரு தனி காணொளியாக பதிவு செய்திருக்கிறோம். அந்த பதிவின் பெயர் இந்த மர்ம கிராமத்தில் யாரும் இறப்பதில்லை. இந்த பதிவை பார்க்காதவர்கள் அதை சென்று பார்க்கும் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆம், ஒரு மனிதன் தனது பாவத்தினால் மரணித்து விட்டால் அந்த aanma ஆர்கிருள் என்கின்ற நரகத்தில் போய் சிக்கிக் கொள்கிறது. ஆனால் மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கும்? நாம் செய்த பாவங்கள் நம்மை எங்கே இட்டுச் செல்லும்? கருட புராணம் ஒரு நதியை விவரிக்கிறது. இந்த கேள்விக்கு அச்சமூட்டும் பதிலை கொடுக்கிறது. ஆம், அந்த நதிதான் vaitharani nathi. Vaitharani nathi என்றால் என்ன? அது எங்கே இருக்கிறது? கருட புராணத்தின்படி vaitharani nathi என்பது யமலோகத்தின் எல்லையில் ஓடும் ஒரு பயங்கரமான நதி. இது வெறும் நீர் நிரம்பிய நதி அல்ல. இது இரத்தம், சீழ், சளி, மலம், சிறுநீர், எலும்புகள், முடி மற்றும் கொடூரமான பூச்சிகள் நிறைந்த ஒரு நரகம் போன்ற ஓடை. அதன் நீர் கொதிக்கும் நிலையில் இருக்கும். அதை தொடும் எவரையும் எரிக்கும் சக்தி கொண்டது. இந்த நதியின் கரைகள் தீப்பிழம்புகளாலும் கூர்மையான முட்களாலும் சூழப்பட்டிருக்கும். இது pavam செய்த ஆத்மாக்களுக்கு ஒரு கோரமான நுழைவாயில். pavam செய்தவர்கள் vaitharani nathi யில் படும் துன்பங்கள் மிகவும் கொடூரமானது. pavam செய்த ஆத்மாக்கள் யம தூதர்களால் இந்த நதிக்கு இழுத்து வரப்படுவார்கள். அங்கு அவர்கள் அனுபவிக்கும் துன்பங்கள் நினைத்து பார்க்க முடியாதவை. நதியின் கொதிக்கும் நீரில் விழுந்து அவர்களின் உடல் கருகி எலும்புகள் உருகும். மீன்கள் போன்ற கொடூரமான உயிரினங்கள் அவர்களை கடித்து குதறும். நதியில் இரத்தமும் சீழும் நிரம்பியிருந்தாலும் அவர்களுக்கு தாகம் எடுக்க நதியின் நீரை அருந்த முயற்சிப்பார்கள். ஆனால் அது அவர்களின் தொண்டையை எரித்து மேலும் வலியை அதிகரிக்கும். தப்பிக்க முடியாத துயரம். யம தூதர்கள் அவர்களை நதியில் மூழ்கடித்து மீண்டும் மீண்டும் வெளியே இழுத்து நரக வேதனையை அனுபவிக்கச் செய்வார்கள். அவர்களுக்கு எந்த விதமான ஆறுதலும் கிடைக்காது. என்னென்ன பாவங்களுக்கு என்னென்ன தண்டனைகள்? கருட புராணம் ஒவ்வொரு பாவத்திற்குமான தண்டனையை விரிவாகப் பேசுகிறது. பெரியோர்களை நிந்திப்பவர்கள், பெற்றோரை அவமதிப்பவர்கள், குருவை மதிக்காதவர்கள், இவர்கள் கொதிக்கும் இரத்த நதியில் மூழ்கடிக்கப்பட்டு எண்ணற்ற ஆண்டுகள் சித்திரவதைக்கு ஆளாவார்கள்.
பிறரின் உடைமைகளை கவர்ந்தவர்கள், ஏழைகளை வஞ்சிப்பவர்கள். இவர்கள் vaitharani nathi யின் அடிப்பகுதியில் உள்ள கூர்மையான முட்களால் குத்தப்பட்டு அங்கே வதைக்கப்படுவார்கள். பொய் சாட்சி சொல்பவர்கள், நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள். இவர்கள் நதியின் கொதிக்கும் நீரில் உருகி மீண்டும் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டு அதே தண்டனையை அனுபவிப்பார்கள். விலங்குகளை துன்புறுத்துபவர்கள், உயிர்களை கொல்பவர்கள். இவர்கள் நதியில் உள்ள பயங்கரமான பூச்சிகளாலும் உயிரினங்களாலும் உண்ணப்படுவார்கள். கருச்சிதைவு செய்பவர்கள், கற்பழித்தவர்கள். இவர்கள் நதியின் ஆழத்தில் உள்ள இருண்ட குளிர்ச்சியான பகுதிகளில் அடைக்கப்பட்டு முடிவில்லாத பயங்கரங்களை எதிர்கொள்வார்கள். சரி, பசுமாடு எவ்வாறு உதவுகிறது? இந்த பயங்கரமான நதியை கடப்பதற்கான வழிகள் நாம் வாழும் காலத்தில் செய்யும் நற்காரியங்கள்தான். குறிப்பாக பசுமாடு vaitharani nathi யை கடக்க ஒரு பாலமாகச் செயல்படும் என்று கருட புராணம் கூறுகிறது. கோதானம் ஒருவர் தனது வாழ்நாளில் ஒரு பசுமாட்டை தானமாக அளித்தால் மரணத்திற்குப் பிறகு vaitharani nathi யை கடக்கும்போது அந்த பசுமாட்டின் வாலை பிடித்துக்கொண்டு எளிதாக கடக்க முடியும். பசுமாடு தெய்வத்தன்மை வாய்ந்தது. அதை வணங்குவதும் அதற்கு சேவை செய்வதும் புண்ணியத்தைச் சேர்க்கும். பசுவிற்கு உணவு அளிப்பதும் அதன் நலனில் அக்கறை காட்டுவதும் நாம் செய்த பாவங்களை குறைத்து மரணத்திற்கு பிறகு ஏற்படும் துன்பங்களை குறைக்க உதவும். பசுமாட்டிற்கு உணவு கொடுப்பதன் மூலம் ஏற்படும் பலன்களைப் பற்றி தனி காணொளியில் நம் சேனலில் பதிவிட்டுள்ளோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பார்க்காதவர்கள் சென்று பாருங்கள். ஒரு மெய்க்குருவின் அருள் இருந்தால் vaitharani nathi யை கடப்பது சுலபம். ஆம், வைதரண நதியை கடப்பது வெறும் நற்காரியங்களால் மட்டுமல்ல, பூரணத்துவம் அடைந்த ஒரு மெய்க்குருவின் அருளாலும் சாத்தியமாகும். ஆம், புதுக்கோட்டை மெய் வழிச்சாலையில் உள்ள குருபிரானால் மட்டுமே நம் ஜீவனை காப்பாற்ற முடியும். ஒரு உண்மையான குருவின் வழிகாட்டுதலில் வாழ்நாள் முழுவதும் தர்மத்தையும் நீதியையும் கடைபிடிப்பது, ஆன்மீக அறிவை பெறுவது நம்மை பாவங்களிலிருந்து பாதுகாக்கும். குருவின் போதனைகளை பின்பற்றி ஞானத்தை பெற்றால் மரண பயம் நீங்கி vaitharani nathi யை கடக்கும் பாதை எளிதாகும். vaitharani nathi யை கடக்கும் அவசியம் ஏற்படாது, மாறாக அது சொர்க்கப் பாதைக்கு இட்டுச் செல்லும். அதுவே குருவின் அருளால் ஏற்படும் சிறப்பு அம்சமாகும். குருவின் அருள் நம் ஆன்மாவை தூய்மைப்படுத்தி மோட்சத்தை அடைய வழிவகுக்கும். vaitharani nathi என்பது ஒரு வெறும் கதை அல்ல. அது நாம் செய்யும் ஒவ்வொரு செயலின் விளைவுகளையும் நமது கர்மாவையும் நினைவூட்டும் ஒரு எச்சரிக்கை. நாம் இந்த வாழ்நாளில் செய்யும் செயல்கள் நமது மரணத்திற்கு பிந்தைய பயணத்தை நிர்ணயிக்கும். எனவே நற்காரியங்களை செய்வோம், தர்மத்தை நிலைநாட்டுவோம், ஒரு நல்ல குருவின் வழிகாட்டுதலுடன் வாழ்வோம். மரணமில்லா பெருவாழ்வை அடைந்து நமது பயணம் அமைதியானதாகவும் பயமற்றதாகவும் இருக்கட்டும்.
நன்றி அன்பர்களே. நம் mei guru kanden சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் பல ஆன்மீக மற்றும் மெய்ஞான விஷயங்களை தெரிந்து கொள்ள எங்களுடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம்.